வணக்கங்க. ஒரு பைசா கூட செலவே இல்லாம நம்ம உடம்ப வந்து நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கணுங்களாங்க. அந்த செடியை எங்க வீட்டுல நாங்க வச்சிருக்கோங்க. எங்க வீட்ல அதுக்கு நாங்க நர்சரியில இருந்தோ இல்ல உரக்கடையில இருந்தோ விதை வாங்கியோ செடி வாங்கியோ நாங்க வைக்கலைங்க. தானா முளைச்சிருக்குங்க. அதுதாங்க கீழாநெல்லி. கீழாநெல்லின்ற அப்படின்னு சொன்னாவே எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? மஞ்சக்காமாலைங்கிறத ஞாபகம் வரும் இல்லைங்களா? மஞ்சக்காமாலைக்கு வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து கீழாநெல்லி செடி தானேங்க. அதோட இலையில தானேங்க நம்ம சாப்பிடுவோம். அந்த செடி எங்க வீட்டுல வந்து நிறைய முளைச்சிருக்குங்க. நாங்க அதை வந்து பாதுகாப்பா வச்சிருக்கோங்க. நிறைய தொட்டிகள்ல முளைச்சிருக்கோம். அதுவுமே வந்து அப்படியே அந்த சமூலமா எடுத்து நாம் சாப்பிடும் போதுங்க, சமூலம்னா வேர் வரைக்குங்க. வேரையும் கட் பண்ணாம அதையும் நல்லா கிளீன் அலசி அப்படியே ஃபுல்லாவே செடியை வந்து நம்ம கசாயமாவோ சூப்பாவோ வச்சு குடிக்கும் போதுங்க ரொம்ப நல்லதுங்க. இது வந்துங்க நம்ம உடம்புலயே வந்து ராஜ உறுப்புன்னு சொல்றது கல்லீரலுங்க. அந்த கல்லீரல் வந்து நல்லா இருந்தா நம்ம உடம்பே நல்லா இருக்குங்க. அந்த அந்த கல்லீரலை வந்து நல்லா பாதுகாக்கிற தன்மை வந்து இந்த கீழாநெல்லிக்கே உண்டுங்க. கீழாநெல்லி அவ்வளோ நல்ல ஒரு இதுங்க. இந்த கீழாநெல்லி பவுடரை வந்து செடி இதை வந்து சூப்பு வந்து நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது நம்ம கல்லீரல் உள்ள டாக்ஸின்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல எலிமினேட் ஆயிடுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க இது. அது மட்டும் இல்லைங்க, கால் பிளேடர்ல இருக்கிற ஸ்டோன்ஸ் வருது இல்லைங்களா, அந்த ஸ்டோன்ஸும் உருவாகாம இருக்குங்க. எல்லாத்தோட முக்கியமாங்க சர்க்கரை நோய் இருக்கு இல்லைங்களா, அவங்க இது சர்க்கரை நோயாளிங்க வந்து ரெகுலரா இதை எடுத்துட்டு வரும்போது அவங்களுடைய சுகர் வந்து கண்ட்ரோலா இருக்குங்க. அப்புறம் கிட்னிக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. கிட்னில எந்த விதமான பாதிப்புகளும் வராம இதை ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது அதையும் சரி பண்ணுங்க. இது வந்து சிறுநீர் பெருக்கியாகவும் இருக்குங்க. சிறுநீர் பெருக்கியா இருக்கிற சக்தி வந்து இந்த செடிக்கு நிறைய இருக்குதுங்க. அது இல்லாம கிட்னிலுமே கல் உருவாகாம பாதுகாக்குங்க. இவ்வளவு நல்லா இருக்கிற செடிங்களை நம்ம ஏங்க நம்ம வீட்டுல வளர்த்தலாம் இல்லைங்க? வளர்த்திட்டு நம்ம ரெகுலரா வந்து வீட்டுல வந்து நம்ம கீரை சமைக்கும் போதோ இல்ல சூப்பு வைக்கும் போதோ செய்யும்போது அப்பப்ப இந்த செடியை ஒண்ணு ஒண்ணு புடிங்கி புடிங்கி நல்லா வேரோட அலசி போட்டு நம்ம குடிச்சிக்கலாங்க. நம்ம.